Sirkazhi அருகே திருவெண்காடு புதன் ஸ்தலமான சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவிலில் யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டுள்ளது. சீர்காழி அடுத்த திருவெண்காட்டில் பிரசித்தி பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை உடனுறை சுவேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் நடராஜர், அகோரமூர்த்தி, புதன், ஸ்வேதா மகா காளி மற்றும் சௌபாக்கிய துர்க்கை உள்ளிட்ட சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலில் சந்திர, சூரிய மற்றும் அக்னி பெயர்களில் முக்குளங்கள் உள்ளன. இக்குளங்களில் புனித நீராடி சுவாமியை தரிசனம் செய்தால் பிறவி பயன் கிடைப்பதாக ஐதீகம். மேலும் உலகத்தின் தலைவனான ருத்ரனின் பாதம் அமைந்துள்ளது. இந்த ருத்ரபாதத்தில் திதி மற்றும் தர்ப்பணம் செய்து வழிபட்டால் பதினேழு தலைமுறைகள் நாம் செய்த பாவங்கள் நீங்குவதாக ஸ்வேதா புராணம் கூறுகிறது. பல சிறப்புகளை பெற்ற கோவிலின் குடமுழுக்கு வருகின்ற ஏழாம் தேதி நடக்கிறது. இதனை முன்னிட்டு எட்டு கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. நூற்று ஒன்பதாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க யாகங்கள் செய்யப்பட்டு பூர்ணாகதி மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். மற்றும் கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.